அவர்கள் இரு வயது சென்றவர்கள், குற்றமற்றவர்கள், நியாயப்பிரமாணத்தின்படி தேவனுக்கு முன்பாக நீதியாக வாழ்ந்தவர்கள். ஆனாலும் பிள்ளை இல்லை, ப்ராப்ளம். ஆனால் they never change the performance. இங்கே சொல்லப்பட்ட வார்த்தை தேவ சமூகம், தேவ ஆலயம், முறைமை, ஊழியம் எதையுமே விடவில்லை. எனவேதான் அன்பு தேவ பிள்ளைகளே, ஒரு மாபெரும் தீர்க்கதரிசியை அவருடைய சந்ததியிலே தேவன் பிறக்க வைத்தார். யோவான் ஸ்நானகனை அவருடைய கருவிலே தேவன் வைத்தார். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு தேவ பிள்ளையே, problem is there, but there's a performance there. உன்னுடைய செயல்பாடு. எனவேதான் பவுலடியார் சொல்லுகிறார் 1 கொரிந்தியர் 10:31 புசித்தாலும் குடித்தாலும் எதை செய்தாலும் தேவனுடைய மகிமைக்கென்று செய்யுங்கள். திரும்ப சொல்லுகிறேன், புசித்தாலும் குடித்தாலும் எதை செய்தாலும் எல்லாவற்றையும் தேவனுடைய மகிமைக்காக. In the times of problems, in the times of prosperity, வறுமை நேரங்கள், செழிப்பு நேரங்கள், எல்லா நேரங்களிலுமே நீங்கள் தேவனுடைய நாமத்திற்கு மகிமையாக. இதைத்தான் திரும்ப திரும்ப ஆவியானவர் பேசிக்கொண்டிருக்கிறார். விட்டு விடாதிருங்கள், விட்டு விடாதிருங்கள், விட்டு விடாதிருங்கள். எனவேதான் ரோமர் 12:1 சொல்லப்பட்டிருக்கிறது, நீங்கள் இப்படிப்பட்ட பாடுகள் மத்தியிலே அன்பானவர்களே, நீங்கள் தேவனை ஆராதியுங்கள். இதுவே நீங்கள் செய்யத்தக்க புத்தியுள்ள ஆராதனை. படித்திருக்கலாம், ஆனால் இந்த டைம்ஸ் ஆஃப் ப்ராப்ளம் படிக்கிறேன் கேளுங்கள். உங்கள் சரீரங்களை பரிசுத்தமும் தேவனுக்கு பிரியமான ஜீவ பலியாய். இது கடினம். When everything goes right, எல்லாம் சரியா இருக்கும் போது I can pray, I can praise, I can pursue. நான் ஜெபிக்கலாம், துதிக்கலாம், தொடர்ந்து ஆண்டவரை பின்பற்றலாம். But everything is ups and down, எல்லாமே தலைகீழா இருக்கிறது. யோசித்து பாருங்கள். அந்த நேரங்களிலே திருமறை சொல்கிறது, நீங்கள் உங்களை பரிசுத்தமாய் பிரியமாய் அல்ல வார்த்தை என்னவென்றால் அந்த 12:2, இந்த உலகம் சூழ்நிலைக்கு ஏற்றாக தன்னை மாற்றிக் கொள்ளுகிறது. வசதி வரும்போது ஆமேன், வசதி இல்லாத போது நோமேன். ஆலயத்துல பாருங்களேன், ஒரு வாரம் இருப்பது போல இன்னொரு வாரம் இல்லை. ஒரு சில வாரங்களிலே ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம். ஆனால் மூன்றாவது நாலாவது வாரங்களிலே தலை குனிந்து தலை கவிழ்ந்து ஜெபிப்பதில்லை, ஆராதிப்பதில்லை, எதையுமே செய்வதில்லை. அப்படியானால் மாறி வருகிற ஒரு மனிதர்கள். தேவன் சொல்லுகிறார், அன்பு தேவ பிள்ளையே, ஏத்தான் 12:2 ரோமர் சொல்லுகிறார், நீங்கள் இந்த உலகத்திற்கு ஒத்த வேஷம் தெரியாமல். உன்னுடைய கருத்து என்னவென்றால், don't live under circumstances, சூழ்நிலைக்கு ஏற்றபடி உங்களை மாற்றிக்கொள்ளாமல். அன்பார்களே, பிரச்சனைக்கு மத்தியிலும் போராட்டத்தின் மத்தியிலும் பாடல் மத்தியிலும் தேவனுடைய நன்மை இருக்கிறது, தேவனுடைய பிரியம் இருக்கிறது, தேவனுடைய சித்தம் இருக்கிறது. திரும்ப அந்த வார்த்தை அறிவு சொல்லுகிறேன், டோன்ட்.